எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. உன்னை விட்டு விலகி செல்பவற்றை சந்தோஷமாக வழியனுப்பி வை. வாழ்க்கை அதைவிட ஒரு சிறந்த பரிசை தயாராக வைத்திருக்கிறது என்று அர்த்தம். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் நிற்கும் பொம்மை அல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். அழகாக இல்லை என்று வருத்தப்படாதே. உன் தகுதி உயரும்போது நீ அழகாய் தெரிவாய். தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. இது வலிகளால் உரம் போட்ட இதயம் சிறு சிறு துன்பங்களால் துவண்டு விடாது. முட்கள் உள்ள வேலிதான் உறுதியானது. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் இறுதியில் நீரோடை வெற்றி பெறுகிறது. தனது பலத்தினால் அல்ல, தொடர் முயற்சியினால். முயற்சி செய்யுங்கள், எதுவும் முடியும்.